முதலில் மிளகு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுதல். ஒரு வெள்ளை துணியிலே 27 மிளகை பொட்டலம் போல கட்டியெடுத்து அதனை அருகிலே உள்ள பைரவர் கோவிலில் இல்லை பைரவர் சூலம் இருக்கும் மரத்தடியிலோ சென்று ஓர் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி இந்த மிளகு பொட்டலத்தை அதில் இட்டு திரியாக ஏற்றி வழிபட கண் திருஷ்டி அகலும், துஷ்ட சக்திகள் அணுகாமல் காவல் அதிகமாகும். அடுத்து தேங்காய் மூடியில் நெய் தீபம் ஏற்றி வழிபட ஆரோக்கியம் பெருகும். மேலும் சந்தனக்காப்பு செய்து பைரவரை வழிபட்டால் குடும்பத்திலே மகிழ்ச்சி பொங்கும். அதுபோலவே பால், இளநீர், குங்குமம், சந்தனம் போன்ற அபிஷேக திரவியங்களால் பைரவ பெருமானை அபிஷேகம் பண்ணி குளிர்வித்து தூப தீபமிட்டு வழிபாடு செய்து வந்தால் எண்ணிய காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். வாரத்தின் திங்கட்கிழமையில் அன்றி வெள்ளிக்கிழமைகளிலே சாயங்கால வேளையில் சொர்ணாகர்ஷண பைரவர் அஷ்டகம் ஒலி பாடலாகவோ அன்றி இசைத்தட்டின் மூலமாகவோ இல்லங்களிலே ஒலிக்கச் செய்து வந்தால் பீடை ஒளிந்து பொன் பொருள் சேர்க்கை அதிகமாகும். பண வரவு, காரிய சித்தி, சர்வமங்கள சித்தி போன்றவை உருவாகும். பைரவர் வழிபாட்டை மிகுந்த நம்பிக்கையுடன் மேற்கொள்ள வேண்டும். முழு மனதுடன் பைரவரை நம்பிக்கை வைத்து வழிபட்டால் வேண்டியது அனைத்தும் நிறைவேற வழி பிறக்கும். பைரவர் வழிபாட்டிற்கு பஞ்சதீபம் விசேடமானதாகும். அதிலும் இலுப்பை எண்ணெய், விளக்கு எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், பசு நெய் ஆகியவற்றை தனித்தனியாக தீபமாகவும் ஏற்றி வழிபடலாம். செவ்வரளிப்பூ, மஞ்சள் பூ, வெள்ளை நிற மலர்கள், தேமாப்பூ, மஞ்சள் அரளிப்பூ மாலை, தாமரை மலர், வில்வ இலை போன்றன பைரவருக்கு உகந்தவை. பைரவ பெருமானின் பிரீதமான நிவேதனங்களாக உளுந்து வடை, சர்க்கரை பொங்கல், வெல்லம் கலந்த பாயாசம், பால், தேன், நெய், விளாம்பழம் முதலியவற்றை படையலாக படைத்து வழிபட்டு வரும்போது அடியார்களின் பாவங்கள் அகன்று, தீவினைகள் தகன்று, எதிரிகளின் தொல்லைகளில் இருந்து விடுபட்டு தைரியம் மேலோங்க, வறுமை நிலை மாறி செல்வச் செழிப்போடு நினைத்த காரிய சித்தி, அனைத்து மங்களமும் உண்டாகி நன்மைகளும் கிட்டும். ஓம் காலபைரவா போற்றி போற்றி.